போலி நபர்களை எப்படி கண்டறிவது? 1. மிகையான நல்லவர், அதிகப்படியான முகஸ்துதி இயற்கைக்கு மாறானது. 2. சீரற்ற நடத்தை, வெவ்வேறு நபர்களிடம் வித்தியாசமாக நடந்து கொள்கிறது. 3. நிறைய கிசுகிசுக்கள், அவர்கள் மற்றவர்களைப் பற்றி பேசினால் அவர்கள் உங்களைப் பற்றி பேசுவார்கள். 4. பச்சாதாபம் இல்லாதவர், மற்றவர்களின் உணர்வுகளை நிராகரிப்பவர். 5. எப்போதும் பாதிக்கப்பட்டவர், ஒருபோதும் பொறுப்பேற்க மாட்டார். 6. அவர்களுக்கு ஏதாவது தேவைப்படும்போது மட்டுமே சுற்றி இருப்பதில் இல்லையெனில் மறைந்துவிடும். 7. போலி புன்னகை, அவர்களின் கண்களை எட்டாது. 8. மிகையான வாக்குறுதிகள், குறைவாக வழங்குவது, நிறைய சொல்வது, குறைவாகவே செய்வது. 9. தொடர்ந்து பெருமை பேசுவது, எப்போதும் ஈர்க்க முயற்சிப்பது. 10. தங்களை முரண்படுவது, அவர்களின் கதைகள் ஒன்றிணைவதில்லை. 11. இரு பக்கங்களையும் விளையாடுவது, இருமுக நடத்தை. 12. உண்மையான ஆழம் இல்லாதது, உரையாடல்கள் ஆழமற்றவை. 13. விரைவாக தீர்ப்பளிப்பது, எப்போதும் மற்றவர்களை விமர்சிப்பது. 14. உங்களுடன் போட்டியிடுகிறது, நீங்கள் செய்யும் அனைத்தையும் ஒன்றுடன் ஒன்று இணைக்க முயற்சிக்கிறது. 15. உங்கள் வெற்றியை புறக்கணித்தல், உங்கள் சாதனைகளை குறைத்து மதிப்பிடுதல்.